அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ரகசிய ராகங்கள் என்கிற குறுநாவலின் மூன்றாவது பகுதியை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உன்னை அழைச்சிட்டு போயிருந்தா நாலு பேருக்கு நடுவுல நிலைமை இன்னும் மோசமாயிருக்கும். மீனா உமாவை கண்டிக்கும் துணியில் சொல்கிறாள். சாவித்ரியோ மீனாவுக்கு வந்த காதல் கடிதத்தை இதற்குள் மனப்பாடமே செய்து விட்டாள். அப்படியே அவன் என்னதான் எழுதியிருக்கான்னு நானும் படிச்சு பாக்கறனே. உமா சாவித்திரியின் தோளை பிடித்து கொண்டு பந்து போல் எம்பி குதிக்க மீனா சாவித்திரியை முறைக்கிறாள். அந்த சனியனை எத்தனை தரம் தான் படிப்ப, சுக்கு நூறா கிழிச்சு குப்பையில போடுவியா? அதை விட்டுட்டு ஆனந்தமா படிச்சு ரசிக்கிறா. இந்தாடி நீயே வச்சுக்க, எனக்கு எதுக்கு இன்னொருத்தர் எழுதின கடிதம்? சாவித்திரி கடிதத்தை தூக்கி மீனாவை பார்க்க விட்டெறிய நடுவே புகுந்து எகிரி பிடிக்கிறாள் உமா. ஏங்கா, உனக்கு வந்த லவ் லெட்டரை நாங்கெல்லாம் படிக்க கூடாதா? மீனா வேறு வழியின்றி தலையில் கை வைத்து உட்கார்ந்து விட்டாள். உமாவிடம் அதட்டுவதால் பலன் கிடைக்காது என்பது அவளுக்கு தெரியும். அதே சமயத்தில் பதினேழு வயசு சின்ன பெண் கண்ட காதல் கடிதங்களை படிப்பதிலும் அவளுக்கு உடன்பாடில்லை. சாவித்திரியை ரகசியமாய் சாடை காட்டி சமையல் அறைக்குள் அழைத்து போய் ரகசியமாய் கிசுகிசுக்கிறாள். மடச்சி, அவ எதிரில இந்த கன்றாவியெல்லாம் அவசியம்தானா? லெட்டரை ஏன் கையில கொண்டு வந்து தரக்கூடாதா? அக்கா திட்டிய போது ரோஷமாக இருந்தாலும் சாவித்திரிக்கு தான் செய்த தவறு புரிகிறது. நீ பிடிச்சு பெண் நினைச்சேன், இந்த இது குரங்கு மாதிரி எகிரி குதிக்கும் நான் நினைக்கவே இல்ல. குழந்தைய குரங்குன்னு சொல்லாதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சாரி மீனா. சாவித்திரி உதட்டை கடித்துக் கொள்கிறாள். உமா விஷயத்தில் மூத்தவர்கள் இருவருமே பெற்ற தாய் போல் நடந்து கொண்டாலும் மீனா சாவித்திரியை விட ஒரு படி மேலே. அலுவலகத்தில் கண்டிப்பும் கராரும் மிகுந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக இருக்கும் மீனா உமாவிடம் அது எப்படித்தான் வெண்ணையாய் குழைவாளோ. சாவித்திரியாவது அவ்வப்போது தங்கையை ஒரு அதட்டல் போடுவாள். மீனாவுக்கு உமாவை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது. உமாவும் அப்படித்தான். கல்லூரியிலிருந்து வந்ததுமே மீனாவை தேடிக்கொண்டுதான் சமையலறைக்கு போவாள். அக்கா பசிக்குது, டிஃபன் எடுத்து வச்சிட்டனே அதோ டேபிள்ல. பூரிக்கு மசாலா வேண்டான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஜாம் போடு. மீனா ஜாம் பேட்டில் எடுக்க போக சாவித்திரி கத்துவாள். நீ ரொம்பத்தான் இடம் கொடுக்கிற மீனா, சர்க்கரையும் ஜாமையும் மாத்தி மாத்தி சாப்பிட்டு முப்பது வயசுக்குள்ள பல்லெல்லாம் விழுந்து கிளவியா நிக்க போற அவ. மீனா பரிதாபமாக உமாவை பார்ப்பாள். சாவித்திரி சொல்வதிலேயும் நியாயம் இருக்கு உமா. உனக்கு பத்து வயசுலயே ஒரு சொத்தை இருந்து பிடுங்கினது ஞாபகம் இருக்கா இல்லையா? அவளும் உன் நல்லதுக்கு தானே சொல்லுவா. நினைச்சிட்டு அக்கா சொன்னதுல இருக்க அர்த்தம் உனக்கு புரியவே இல்ல. சாக்லேட் சாப்பிட்டா பல்லெல்லாம் விழுந்து முப்பது வயசுக்குள்ள கிழவியா நிக்க போறான்னு சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? மீனா அக்காக்கு இருபத்தி ஒன்பது வயசாருது, முப்பது கிட்டத்தட்ட கிழவிதான். ஆனாலும் பல்லு இருக்கிற கிழவி. ஏதோ பல்லு இருக்கிறதால பார்க்க சகிக்கிறது. இதற்கு மேல் அவளை பேச விடாமல் சாவித்திரி கையை உயர்த்தி கொண்டு அடிக்க வர இவள் அடித்தே விட்டது போல் ஓவென்று அலறி ஊரை கூட்ட மீனா உமாவின் மேல் உள்ள தவற்றை எல்லாம் மறந்து சாவித்திரியை வசமாய் பிடித்துக் கொள்வாள். அது என்ன, எதுக்கடுத்தாலும் கையை ஓங்குறதுன்னு வழக்கம்? பேசாத, நீ கொடுக்கற இடம்தான் அதுக்கு. உள்ள அர்த்தம் சொல்றாளாம், உள்ள அர்த்தம். இன்னும் கொஞ்சம் விட்டா ஒவ்வொரு வார்த்தைக்கும் கோனார் தமிழ் உரையே போட்டுடுவா போல இருக்கு. நேத்து முழுக்க உட்கார்ந்து ஒரு கணக்க உருப்படியா போடல, கேட்டா புரியலைங்கிறா. எவனோ எதுக்காகவோ கடன் வாங்கி வட்டி கட்டாம விட்டா அசலும் வட்டியும் ஏறத்தான் செய்யும். அதுக்காக நாம ஏங்கா மண்டையை உடைச்சுக்கிட்டு கணக்கு போடணும்னு கேக்குறா. இப்படிப்பட்டவளுக்கு பறிஞ்சுக்கிட்டு நீ வர்ற. மொத்தத்துல அவ உருப்படாமத்தான். அவ்வளவுதான். மீனா பொங்கி விடுவாள். அடிக்க நிஜமாய் அடிக்க கூட இல்லை, சும்மா ஒரு பயமுறுத்தலாக அடிக்க வருவது போல கையை ஓங்கியதற்கே கோபம் வந்து கத்தினவள் அருமை தங்கையை உருப்பட மாட்டாள் என்று சபித்தால் மனசு பொறுக்குமா? வாய மூட போறியா இல்லையா? எனக்கு என்ன ஆச்சு? நீயாச்சு, உன் அருமை எரும கடாவாச்சு. இவர்களின் சண்டை முற்ற முற்ற உமாவுக்கு கொண்டாட்டம்தான். பூரிக்கு ஒரு பாட்டில் ஜாமியும் வழித்து போட்டுக்கொண்டு பற்றாக்குறைக்கு ஒரு டப்பா சர்க்கரையும் கொட்டிக்கொண்டு மாடியை பார்க்க போயே போய்விடுவாள். கடைசியில் மீனாவும் சாவித்திரியும் தங்களது கவனக்குறைவை நினைத்து நினைத்து தங்களை தாங்களே நொந்து கொள்வார்கள். இப்பொழுதும் அதே கதைதான். உமா மீனாவுக்கு வந்த காதல் கடிதத்தை ஐந்தாறு முறை புரட்டி புரட்டி பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்குகிறாள். ஆமா, இது என்ன லவ் லெட்டரா? ஒன்பதாம் கிளாஸ் பையன் தமிழ்ல வியாசம் எழுதுற மாதிரி இருக்கு. புது கவிதை கூட வேற யாருதோ போல இருக்கே. என்ன எழவோ, நீ வா, உனக்காக தர்பூசணி பழம் வாங்கி அதுக்கு மேல சர்க்கரையும் தூவி வச்சிருக்கேன். இது மீனா. தர்பூசணியை விடு, நேத்திக்கு உமா கேட்டா இல்லையா சார்லி சாப்ளின் வீடியோ கேசட் இன்னைக்கு கிடைச்சிடுது தெரியுமோ? என் ஃப்ரெண்டோட மச்சின மாம்பழத்துல வீடியோ ஷாப் வச்சிருக்காராம், அங்க இருந்து. சாவித்திரி முடிக்கவில்லை. உமா வெடிக்கென தலையை திருப்பி மீனாவின் மூக்கு நுனியில் கடிதத்தை உரசியபடி கேட்கிறாள். ஆமா, இது உனக்கு வந்த லெட்டர் தானே, நீ எப்படி சொல்ற? லெட்டர்ல உன் பேரு இல்லவே இல்லையே. என்னது? மீனாவின் புருவம் ஒரு முறை ஏறி இறங்க சாவித்திரி மிக அவசரமாய் தனது மூக்கு கண்ணாடியை தேடி எடுத்து மாட்டிக்கொண்டு கடிதத்தை வெடுக்கென பிடுங்கி கண்களை ஓட்ட, உமாவோ சகோதரிகள் இருவரையும் மாறி மாறி பார்த்து குறும்பாய் கண்களை சிமிட்டுகிறாள். ஆமா, நல்லா பாருங்க, லெட்டர் மீனா அக்காவுக்கு தான் வந்திருக்குங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நம்ம வீட்டு அட்ரஸ் இருக்கு, ஆனா போஸ்ட்ல வரல. மளிகை ஜாமான் கணக்கு நோட்ல இருந்ததுங்கிறீங்க. நாம கீழ் வீட்டுல இருக்கோம். மாடியில ரெண்டு குடித்தனம் இருக்கு. அதுல ஒரு வீட்டுல இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள பொண்ணு இருக்கா. இன்னொன்னுல முப்பது வயசுக்கும் சிக்குன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிற ரெண்டாம் தரமா வாழ்க்கப்பட்ட பொம்பளை இருக்கா. அவங்களுக்கும் இதே மளிகை கடையில இருந்து தான் ஜாமான் வாங்குறாங்க. லெட்டர் இடம் மாறி வந்திருக்கலாம் இல்லையா? எதுக்கும் மூளை வேணும். கணக்கு நோட் புக்ல லவ் லெட்டர் இருந்தா நமக்கு தானே நாமே நினைச்சுக்கிறது ஓவர் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லையா? ஏன் சாவித்திரிக்கா லெட்டர் உனக்கு வந்திருக்க கூடாதா? சனியனே, வாய டெட்டால் போட்டு கழுவு. ஏன் ஏன்னு கேக்குறேன். உள்ளத சொன்னா உடம்பு ஏன் எரியணும்? சரி, உனக்கு லவ் லெட்டர் வந்தா பிரஸ்டீஜ் குறைச்சல் நினைக்கிறியா? விடு, அந்த லெட்டர் எனக்கு வந்திருக்க கூடாதா? லவ் லெட்டர் வர்ற வயசு எனக்கு ஆகலையா என்ன? Now I am in sweet seventeen. உங்க எல்லாரையும் விட எனக்கு தான் ஸ்கோப் நிறைய இருக்கா இல்லையா? ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, எழுதுறவன் நாகரிகமா நாசுக்கா ஸ்டைலா இங்கிலீஷ்ல எழுதியிருக்கலாம். தமிழ்ல எழுதினாலும் ஒரு பாரதி ராஜா பாக்யராஜா ஸ்டைல்ல எழுதியிருக்கலாம். மண்டை காஞ்சு போற மாதிரி வார்த்தைகளை பொறுக்கி எடுத்திருக்கான். பரவாயில்ல, ஒழியட்டும். லெட்டர் எனக்கு வந்துருதா இருந்தா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை நேர்ல சந்திக்காமையா இருப்பேன். ஒழுங்கா லவ் லெட்டர் எழுதுறது எப்படின்னு. ஆவ்! சாவித்ரி அவள் காதை பிடித்து திருக எப்போதும் உமாவுக்கு பரிந்து கொண்டு வரும் மீனா அந்த சமயத்தில் தடுக்க கூட தோன்றாமல் சிலையாய் நிற்கிறாள். மனசுக்குள் காலையில் மளிகை கடை பாலுவிடம் பாய்ந்து பாய்ந்து சண்டை போட்ட காட்சி இன்னமும் பசுமையாய். ச்ச, என்ன அவமானம்! அவன்தான் ஆகட்டும், நம்ம பற்றி என்ன நினைச்சு கொள்வான்? மீனா கையில் இருந்த பாத்திரத்தை அப்படியே வைத்துவிட்டு சோப்பையும் டவலையும் எடுத்துக்கொண்டு முகம் கழுவும் சாக்கில் குளியலறைக்குள் போய் கதவை தாழ் போட்டுக் கொள்கிறாள். சோப்பு நுரையையும் மீறி கரகரவென கண்ணீர் கன்னத்தில் இறங்குகிறது. நோட்புக்ல இருந்தா அது நமக்கு தானே நினைக்கிறது ஓவர் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். உமாவின் வார்த்தைகள், அந்த லெட்டர் எழுதினது பாலு தானே? இருக்கலாம், பாலுவாத்தான் இருக்கணும். வேற யாரு மளிகை கடை நோட்டை பிரிக்கிறவங்க? அப்ப அப்ப அவனுக்கு இந்த வீட்டுல இருக்க எவ்வளோ ஒருத்திக்கிட்ட ஆசையா? அந்த எவ்வளோ ஒருத்தி நான் இல்லையா? என்ன தவிர வேற ஒருத்திய லவ் பண்ற அளவுக்கு இவனுக்கு தைரியம் இருக்கா? ச்சே, எத்தனை கேவலமா நினைக்கிறேன். மீனா தனக்குள்ளே இரண்டு கட்சியாய் பிரிந்து கொடி பிடிக்காத குறையாய் சண்டை போடுகிறாள். பாலு இன்னொருத்தியை விரும்பக்கூடும் என்கிற சித்தாந்தத்தையே அவளால் நினைத்து பார்க்க முடியவில்லை. காலையில் சண்டை போடும்போது கூட அவளது மனது தெம்பாக இருந்தது. காதல் கடிதம் எழுதுகிற அளவுக்கு பாலுவின் கண்களுக்கு நான் இன்னும் இளமையாய் இருக்கிறோம் என்ற நினைப்பே அவளுடைய நெஞ்சை நிமிரச் செய்தது. அது என்னமோ பள்ளி நாட்களிலிருந்தே பாலுவிடம் அவளுக்கு தனி ஈர்ப்பு இருந்தது. சின்ன சின்னதாய் அவன் எழுதும் கவிதைகள் ஆண்டு விழா மலரில் வரும்பொழுதெல்லாம் அவள் என்னமோ தானே எழுதியது போல் பூரித்து போயிருக்கிறாள். ஆரம்ப காலத்திலிருந்தே மீனா கணக்கில் புலியாக இருந்ததினால் எத்தனையோ முறை அவனுக்கு சொல்லித் தந்திருக்கிறாள். அதே சமயம் இவள் தமிழில் பாதி எழுத்துக்களை விழுங்கி விடுவாள். ஒருமுறை பத்தாம் வகுப்பில் ஃபெயிலான பாலுவுக்கு அவள் அப்பா கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி கணக்கில் நான்கைந்து மாதிரி வினாத்தாள்களை இவள் தயாரித்து கொடுத்திருந்தாள். அவசர அடியில் ஒரு கணக்கில் இப்படி கேள்வி கேட்டு முடித்திருந்தாள். ஆக மாதம் பதினெட்டு சதவீதம் வட்டி வீதம் நான்கு வருடம் ஆறு மாதங்களுக்கு மேல்கண்ட தொகைக்கு எவ்வளவு ரூபாய் வட்டியாக வரும்? அதில் ஐந்து சதவீதம் தனியே எடுத்து தன் மனைவிக்கு கொடுக்கிறார். ஆக முத்தம் எவ்வளவு அவரிடம் மிச்சம் இருக்கும்? மொத்தத்தை முத்தம் என்றாக்கியதில் பாலுவுக்கு பரம சந்தோஷம். தன்னை கணக்குக்காக கிண்டல் செய்பவளை முதல் தடவையாக வாரிவிட அவனுக்கும் ஒரு சந்தர்ப்பம். அவன் அந்த கணக்கின் விடையை எடுத்து எழுதும் போது வேண்டுமென்றே கிண்டலாய் எழுதினான். முத்தத்தில் மிச்சம் இருப்பதும் இல்லாதிருப்பதும் அவருக்கு வாய்த்த மனைவியின் அழகையும் இளமையையும் குணத்தையும் வைத்துத்தான் சொல்ல முடியும். விடைத்தாளை அவளிடம் கொடுத்துவிட்டு அவன் பதவிசாய் கையை நீட்டி நிற்க அவள் முகம் சிவந்து போய்விட்டாள். இன்று கத்தினது போல அன்றும் அவள் காச் மூச் என்று கத்தினாள். உன் மனசுக்குள்ள என்ன பெரிய கண்ணதாசன் நினைப்போ? இல்ல, கண்ணதாசனுக்கு தாசன் நினைப்பு. இந்த கிண்டலெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் எழுதுற வார்த்தைகளா இது? இரு இரு, உங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன். ஏய் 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 ஏய்! அவன் கதற கதற அவள் கையில் இருந்த விடைத்தாளுடன் ஓடினாலும் கடைசி வரையில் இது பற்றி அவள் அவனுடைய அப்பாவிடம் எதுவுமே சொன்னதில்லை. தினமும் அவன் கடை வாசலிலேயே நிற்பான். இவள் வேண்டுமென்றே கையில் அவன் எழுதின கணக்கு பேப்பருடன் கடைக்கு வந்து பத்து பைசாவுக்காவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொண்டு நகர்வாள். அப்படி நகரும் போது அவளது உதட்டில் நமுட்டுச் சிரிப்பு நெளியும். அவனை விரட்டி விட்டாலே தவிர உள்ளுர அவன் எழுதின அந்த வார்த்தைகள் கல்லில் செதுக்கினார் போல பதிந்து விட்டது. நல்ல அழகும் இளமையும் இருந்தா புருஷனுக்கு பண்டாட்டிய முத்தம் கொடுக்கணும்னு தோணுமா? வெறும் அழகும் இளமையும் மட்டுமில்ல, குணமும்னு நடுவுல ஒரு வார்த்தை சேர்த்திருக்கான் பாரு, அது உனக்குதான். ஏன் என் குணத்துக்கு என்னவா? என்னவா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன்கிட்ட இனிமையா பேசியிருக்கியா நீ? எதுக்காக இவன்கிட்ட நான் இனிமையா பேசணும்? Who is he? என்னது, யார் அவனா? அவன் உனக்கு உறவு இல்ல, சரி. ஆனா உறவை விட முக்கியமானவனா அவனை நீ நினைக்கலையா? இந்தா இந்தா புழுகாதா. அவன் மட்டும் படிச்சு பெரிய மனுஷனா வந்தா அவனை நீ முக்கியமான உறவுக்காரனா ஆக்கிட மாட்டியா? அந்த வயதில் மீனாதான் எத்தனை தவித்திருக்கிறாள். கல்லூரி செல்ல தொடங்கிய பிறகு கூட பஸ் ஸ்டாப் பாலுவின் மளிகை கடை வாசலிலேயே இருந்தது. அவளுக்குத்தான் எத்தனை வசதியாகி போனது. மாநிறமானாலும் நல்ல வாளிப்பாய், பளீரென வெள்ளை சட்டையும் வேட்டியுமாய், அடர்த்தியான கிராப்பும் நுனியில் சற்றே முறுக்கிவிடப்பட்ட மீசையும், சிரித்தால் பற்பசைக்கு விளம்பரம் கொடுக்கலாம் போன்ற பற்களும், கனவில் மிதக்கும் கண்களுக்கு வேலி கட்டினார் போன்ற ரிம்லெஸ் மூக்கு கண்ணாடியும். இப்போது கூட அவளது அலுவலகத்துக்கு நேரிடச் செல்லும் பஸ் இருந்தாலும் அதற்கு வேறொரு பஸ் நிறுத்தத்திற்கு போக வேண்டியிருப்பதால் இரண்டு பஸ் ஏறி இறங்கினாலும் பரவாயில்லை என்று அவள் இங்குதானே வந்து நிற்பாள். அவள் வந்து நின்றாலே அவன் நிமிர்ந்து உட்காருவான். மூக்கு கண்ணாடியை ஒருமுறை கழற்றி துடைத்து மாட்டிக்கொள்வான். தலைக்கிராப்பை உள்ளங்கைகளால் மெல்ல அழித்து விட்டுக் கொள்வான். அவள் பார்வையை நேரிடச் சந்திக்கும்படி நேர்ந்து விட்டால் மட்டும் சடக்கென கையில் இருக்கும் நோட்டு புத்தகத்தில் தலையை நட்டுக்கொள்வான்.
அவள் கவனிக்கவில்லை என்றால் வேண்டுமென்றே கடையின் உட்புறம் பார்த்து குரல் கொடுப்பான். டே ஜெட்டு, அங்க என்னடா செஞ்சிட்டு இருக்க? அந்த ஃபேன் சுவிட்சை கொஞ்சம் தட்டி விடு. அது ஏற்கனவே தட்டி விட்டு தான் இருக்கு. சும்மா நாச்சும் விரட்டினீங்கன்னா சுவிட்சை கரட்டி கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். அட என்னென்ன என்னாச்சு உங்களுக்கு? உச்சி வெயில்ல மோகினி பிசாச பார்த்தாப்புல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. மீனா தனக்குள் சிரித்துக் கொள்வாள். அவள் அப்பா அவளுக்காக ஒரு காலத்தில் அவள் போட்ட சபதத்தையும் பொருட்படுத்தாது பெரிய பெரிய ஆபீசர் வரன்களாக பார்த்தபோது கூட பாலுவை மனசில் வைத்துக் கொண்டுதான் அவள் எல்லா வரன்களையும் ஒதுக்கி தள்ளினாள். இப்பொழுதோ நேரடியாக போய் பாலுவை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு வந்தால் தேவலை போல இருக்கிறது அவளுக்கு. யார மனசுல வச்சுட்டு இந்த லெட்டர் எழுதினீங்க? யாருக்கு எழுதினீங்க?